Hi friends, welcome to Yashikar. நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியலுக்கு கிடைச்ச அடுத்த விருது ஃபேவரட் பெஸ்ட் பாட்டி அப்படிங்கிற விருது வந்து நம்மளோட சிறகடிக்க ஆசை சீரியல் கொடுத்துருந்தாங்க இல்லையா? பெஸ்ட் தாத்தா அப்படிங்கிற அடுத்த அவார்ட் வந்து நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியலுக்கு வந்து கிடைச்சிருக்கு. நம்ம ரோசரி சார் தான் வாங்கியிருக்காரு. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. பாக்கியலட்சுமி சீரியலில் ரொம்பவே டிசர்விங்கான ஒரு பர்சனும் கூட இவர் இந்த அவார்டுக்கு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க பேர பசங்களை விட்டே கொடுக்க மாட்டார் எந்த இடத்துலையுமே. அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். மருமகளுக்கும் அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். ஆனால் இந்த இடத்துல எழில மட்டும் எப்படி வீட்டை விட்டு வெளில அனுப்புறதுக்கு சம்மதிச்சு விட்டுட்டாரே அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் அந்த இடத்துல ஸ்டோரி மூவ் ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ட்ராக் வந்து கொண்டு போகிறாங்க. பெஸ்ட்டு தாத்தா அப்படின்றதுக்கு தகுதியான ஒரு பர்சனுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நம்மளோட ரோஸ்ரி சாருக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த அவார்டு அவர் வாங்கினதுக்கு. எனக்கு தெரிஞ்சு பாக்கியலட்சுமி சீரியலுக்கு இன்னும் ஒரு 2 அவார்ட் வரும் அப்படின்னு தான் தோணுது. பாக்கியாவுக்கும் கோபிக்கும் அடுத்த 2 அவார்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன அப்படின்ட்டு. கண்டினியூஸாக அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும்.